Hi guys, welcome to my channel. இன்னைக்கு வீட்டிலேயே உதிராமல் உடையாமல் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே பர்ஃபெக்டான rasamalai எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீர் ரெடி பண்ணணும். ஒரு லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்து காய்ச்சிக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டியது இல்லை. ஒரு கொதி வந்ததும் ஆஃப் லெமன் சாறு எடுத்து அதில் லைட்டாக தண்ணி கலந்து பாலோட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, பால் நல்லா திரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் லெமன் சாறு புழிஞ்சி பால் பால் முறியலனா இன்னும் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் பால் சேர்த்து பன்னீர் எடுத்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக ஆஃப் லிட்டர் பசும்பால் எடுத்து செஞ்சு காட்டியிருக்கேன். rasamalai ரெடி பண்ண ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்தா பன்னீர் குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். நீங்களும் பாக்கெட் பாலே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் திரிஞ்சு கிடைச்சிருச்சு. இதை ஒரு வடிகட்டி மேலே ஒரு ஒயிட் கிளாத் போட்டு பன்னீர் தண்ணியை ஊற்றி வடிகட்டி அதிலேயே நல்ல கூலிங்கான வாட்டர் சேர்த்து இது மாதிரி கரண்டி இல்லைன்னா ஸ்பேச்சுலா வச்சு எல்லா பன்னீர்லேயும் தண்ணி படுற மாதிரி கலந்து ஒரு two or three time wash பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது நம்ம சேர்த்த லெமனோட புளிப்பு ஸ்மெல்லும் போயிடும், பன்னீரும் சூடாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் போகாமல் சாஃப்டான கோவா ஸ்டேஜ்லேயே அப்படியே இருக்கும். இதுக்காக தான் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா கிளறி வாஷ் பண்ணிட்டு தண்ணியை சுத்தமாக கையால் புழிஞ்சி வடிகட்டி ஒரு முடிச்சியாக முடிச்சு வடிகட்டி மேலே வச்சு அது மேலே ஒரு வெயிட்டான கல் வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே ரசமலாய்க்கு ரபடி ரெடி பண்ணிடலாம். ஆஃப் லிட்டர் பால் எடுத்து நல்லா காய்ச்சிக்கலாம். இந்த ரபடி கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் பால் நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். நல்லா காய்ச்சிய பாலில் ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் உங்ககிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நட்ஸை ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் கேக்குக்காக rasamalai ரெடி பண்ண போகிறேன். அப்படியே நட்ஸு சேர்க்கும்போது ஃபில்லிங்கில் யூஸ் பண்ணும்போது முழுசு முழுசாக வெந்திருக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அதை விட இது மாதிரி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. இது கூடவே ஒரு அஞ்சு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதெல்லாம் சேர்த்து கலந்து இது கூட ஒரு ஆஃப் கப் சுகர், ஒரு த்ரீ டிராப்ஸ் பாதாம் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம் எசன்ஸ் இல்லைன்னா ஒரு three drops yellow food colour add பண்ணிக்கலாம். இது கடையில் கிடைக்கிற மாதிரியே கலராக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போது மலாய்க்கு ரபடி ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டின பன்னீர் எடுத்து நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நான் ரொம்ப ஈஸியாகவே ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாத பன்னீரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு டூ ஆர் த்ரீ பல்ஸ் கொடுத்து எடுத்துப்பேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பன்னீருமே நல்லா சூப்பர் சாஃப்டாக மாவு பதத்துக்கு கிடச்சிரும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவையான அளவு உள்ளங்கையால் ரவுண்ட் ஷேப்புக்கு அழுத்தம் கொடுத்து கிராக்ஸ் எதுவும் இல்லாமல் பால் ஷேப்பில் உருட்டி ஒரு ப்ரெஸ் கொடுத்து இது மாதிரி எல்லா பன்னீரையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ சுகர் சிரப்புக்கு ஒரு cup sugar, two fifty M L சுகருக்கு ஆறு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி தளபல தளபலன்னு கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் உருட்டி வச்ச பால்ஸ் எல்லாம் இது கூட ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே ஒன் பை ஒன்னாக இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா தாராளமான அகலமான அடி கனமான பாத்திரமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி திருப்பி போட்டு அதே ஹை ஃப்ளேம்லேயே ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம போட்ட பன்னீர் எல்லாமே டபுள் சைஸாக ரைஸ் ஆகி கிடச்சிருக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூலாக விட்டுடலாம். இது நல்லா கூலான அப்புறம் எடுத்து பண்ணுற மாதிரியே ஃப்ளாட்டான கரண்டி வச்சு ஒவ்வொரு ரசமலாயும் எடுத்து இது மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி சுகர் சிரப்பை தனியாக சுத்தமாக வடிகட்டி ரெடி பண்ண ரபடியில் ஒன்று ஒன்றா பொறுமையாக ஆட் பண்ணிக்கலாம். ரசகுல்லாவில் உள்ள சுகர் சிரப் எல்லாத்தையுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். அப்போ தான் ரபடியில் சோக் பண்ணும்போது அந்த மில்கை அப்சர்வ் பண்ணி நல்லா ஜூஸியான கிரன்ச்சியான rasamalai கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறோம். இதை பண்ணும்போது உடையாமல் ப்ரெஸ் பண்ணி ஆட் பண்ணணும். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் ஷாப்பில் அதிகமாக ரேட் கொடுத்து வாங்குறத விட ஒன்றரை லிட்டர் பால் இருந்தால் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பால் குடிக்காத பசங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா டேஸ்டியாகவே சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரசமலாயும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு சாப்பிட்றலாம். அதை விடவே பெட்டராக ரிசல்ட் வேணும்னா ஓவர் நைட் அப்படியே சோக் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மார்னிங் சாப்பிட்டா ரசமலாயில் ரபடி நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ஜூஸியாகவும் ஸ்பஞ்சியாகவும் சூப்பர் டேஸ்டியாகவும் rasamalai கிடைக்கும். பாருங்கள், ஒரு லிட்டர் பாலில் எவ்வளோ rasakulla கிடச்சிருக்குன்னு. சுகர் இந்த அளவு நார்மலாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ரபடியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நாம் பண்ண ரசமலாயை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓவர் நைட்டு சோக் ஆனதுக்கப்புறம் மார்னிங் எழுந்து இப்படி கட் பண்ணும்போது எவ்வளோ ஒரு சாஃப்டாக கட் ஆகுதுன்னு, உள்ள மில்க் எப்படி அப்சர்வ் ஆகிருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. இது மாதிரி உதிராமல் உடையாமல் வீட்டிலேயே சூப்பரான rasamalai ரெடி பண்ணிடலாம்.
இன்றைக்கி rasamalai கேக்குக்காக மலாய் ரெடி பண்ண போகிறேன். Next video rasamalai cake preparation பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பபாய்.